உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே அருண் செம்ம காண்டோட முத்து அடிச்சு துரத்தாத குறையா எங்கடா வந்த, என் அம்மா போட்டு தள்ளிட்டு அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் மீனாவும் இருந்துட்டு கத்துறாங்க. என்ன அருண் பேசுறீங்க, அவர் என்ன பண்ணாரு? செல்வம் காரை விட்டு ஏத்தலையா? சரி, அவர் ஏதோ தெரியாம ஏத்துனதுக்கு ஏன் புருஷன் என்ன பண்ணாரு? என்னம்மா என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, இவங்க ரெண்டு பேரும் கூட்டுன்னு தெரியாதா? அப்படியே நண்பனுக்கு ஒண்ணுன்னோன்னா இவன் செல்வம் பண்ணிட்டான், அப்ப அதுக்கு காரணம் யாரு, அதுக்கு மூலகர்த்தா உன் புருஷன் தானே அப்படிங்கிறாங்க. முத்துக்கு செம்ம கோவம் வருது. அருண் வேண்டாம், நானே மனசு கஷ்டத்துல தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அங்கே எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. சீதா இங்க பாரு, இவனை போக சொல்லு அப்படிங்கிறாங்களா. சீதா ஒன்றும் சொல்ல முடியல, அப்படியே அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, என் அத்தை போயிட்டா நானே சோகத்துல இருக்கேன், என்கிட்ட எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் அழுகுறாங்க. மீனா பாக்குறாங்க, என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவங்க எல்லாருமே, ஏப்பா இந்த மாதிரி இறந்த இடத்துக்கு வந்ததெல்லாம் இந்த மாதிரிலாம் வராதின்னு சொல்லக்கூடாதுப்பா அப்படின்னு அருணை அடக்குறாங்க. அதுக்கப்புறம் முத்து போய் மாலையை போட்டுட்டு, இங்க பாருங்கம்மா, உங்களோட இறப்புக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும், ஆனா உங்க பிள்ளைக்கு தெரியல, இதை நீங்க தான் அவருக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறாங்க. இப்பவும் என் மனசு வலியோட தான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. டே டே போடா அப்படின்னு மறுபடியும் கோவமா வந்து பேசுறாங்க. மீனா என்ன பண்றாங்க, நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சியை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. முத்து வெளியில வந்துடுறாரு. அருண் வேகமா பின்னாடியே வந்துட்டு, இங்க பார், என் அம்மா சாவுக்கு காரணமான உன்னையும் சரி உன் நண்பனையும் சரி நான் சும்மா விட மாட்டேன், இப்போ உன் நண்பனை உள்ளார வச்சாச்சு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு செம்மதாகிறாரு. அருண் நான் எதுவும் பண்ணலை, சொன்னா கேளு, டே விட்றா, உன்னை பத்தி எனக்கு தெரியாது, இந்த காரியம் நல்ல காரியம் முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளுக்க போயிடுறான். முத்து என்ன பண்ண தெரியாம அங்கே ஸ்டேஷனுக்கு போறாங்க. செல்வத்தை போய் பாக்குறாரு. ஏன் செல்வம் இப்படி பண்ணுன, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் தெரியாம நடந்துருச்சே. அன்னைக்கு இதே மாதிரி தான் செல்வம் வண்டி ஓட்டிட்டு வரையில மீனா விழுந்தாங்க மயங்கி. இன்னைக்கு அருண் அம்மா விழுந்து போயிடுச்சு. ஆனால் மீனா போகலை, ஏன்னா சிறகடிக்க ஆசை ஹீரோயினே அவங்க தானே. ஆனால் அன்னைக்கும் கார் ஓட்டிட்டு மோத வந்தது இவர் தான், செல்வம் தான். என்ன டென்ஷனில் வாராருன்னு தெரியல. இன்னைக்கும் அதே தான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஏண்டா செல்வம், என்ன ஏண்டா செல்வங்கிற, நீ கூப்பிட்டதுனால தான் நான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஏண்டா செல்வம் இப்படிலாம் கொஞ்சம் பொறுமையாக போக மாட்டியா, நிதானமாக போக மாட்டியா, என்ன முத்து நீ பண்ணதுனால தான் நான் அந்த மாதிரி டென்ஷன் ஆனேன், நீ என்ன நம்பினியா அப்படிங்கிறாங்க. டேய் நான் அப்படி பண்ணுனியா இருந்தாண்டா, என் மேலே உள்ள பாசத்தில் பண்ணேன் நான் கேட்டேன், நான் எப்படி அப்படி பண்ணுவேன் உன்னை மீறி உங்ககிட்ட கேட்காம. டே அன்னைக்கு அப்படி தாண்டா எங்கள் மேலே உள்ள விசுவாசத்தில் மீனாவோட ஃப்ரெண்டு எல்லாம் அந்த ரோகிணியை தூக்கி வச்சு அடிச்சாங்கடா, அந்த மாதிரி ஏதாவது நீ பண்ணிட்டியா, என் மேலே உள்ள பாசத்தில் இருந்தாண்டா அப்படி கேட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை முத்து, நான் யதார்த்தமாக தான் வந்தேன், ஆனால் அந்த அம்மா என்னன்னு தெரியல, நான் வண்டியில் மோதங்காட்டிலுமே விழுந்துருச்சுப்பா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற? ஆமாம் விழுந்துதான் உங்களுக்கு அடிபட்டுச்சு, நாங்களாம் தான் தூக்கணுமே, என் மேலே என் வண்டியில் மோதியெல்லாம் அப்படி நடக்கலை அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து என்ன பண்ணுறாங்க, மீனா கூப்பிடுறாங்க, இருங்கங்க இது முடியட்டும் அப்படின்னு சொல்லி சடங்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சீதா எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா அப்படிங்கிறாங்க மீனா. என்ன இந்த மாதிரி மாமா டவுட் பண்ணுறாரு, அந்த வண்டியில் மோதி விழுகலையா, அவங்களுக்கு ஏற்கனவே விழுந்துட்டாங்களாம் அப்படின்னு நடந்ததை சொல்ல, ஆனால் சீதா வந்து நம்புறாங்க, இந்த வாட்டி நான் நம்புறேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறேன், வீட்டில் ஏற்கனவே சண்டை டென்ஷனில் தான் போனாங்க, அருணுக்கும் அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப பிரச்சனை நடந்துட்டு தான் இருந்துச்சு, அதே இதில் தான் அவங்க வெளில போனாங்க அப்படிங்கிறாங்களா. அப்படியே தூக்கி வாரி போடுது. என்ன சீதா சொல்கிற? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அம்மா தாயே இப்பாவது நம்புனியே அப்படிங்கிறாரு முத்து. இல்லை மாமா சண்டை நடந்துச்சு, அவங்களுக்கு ஏற்கனவே வந்து ஹார்ட் பேஷண்ட் தானே, அதுதான் அதிர்ச்சியில் அவங்களுக்கு ஏதாவது ஆயிருக்கணும் அப்படிங்கிறாங்க.
அப்போ நீங்கள் வந்து ரிப்போர்ட் பார்க்கணுமா எப்படி இறந்தாங்கன்னு அப்படிங்கிறாங்க. அதனால போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கேட்குறாங்க போயிட்டு, அது எப்போ வரும்னு சொல்லிட்டு அதுவும் வருது. அதில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பிரச்சனையில் இறந்துருக்காங்கன்னு வருது, அடிபட்டு ஆக்சிடென்ட்ல இறக்கலை அப்படின்னுட்டு சீதா மீனா முத்து அப்படியே தூக்கி வாரி போடுது. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, இப்போ என்னம்மா பண்ணுற, செல்வத்தில் உள்ளுக்க தூக்கி வச்சிருக்கான் உன் புருஷன், அவனை உள்ளர தள்ளியே தீருவேன், என்னையும் தள்ளியே தீருவேன்னு, இப்போ நீ இதுக்கு என்ன முடிவு பண்ண போற அப்படிங்கல. நான் இருக்கேன் மாமா, நல்லவங்க யாரும் வீணா போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ உன் புருஷன்ட்ட சொல்லு அப்படிங்கிறாங்களா. சீதா என்ன பண்ணுறாங்க, நான் சொல்லி பார்க்குறேன்னு வீட்டுக்கு போயிட்டு அருணுக்கிட்ட எவ்வளோ சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவர் தள்ளி இந்த மாதிரி வரல, இங்கே பார்த்தீங்களா அப்படின்னு காமிக்கிறாங்க. என்னது அம்மா ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்தாங்களா? ஆமாம், இங்கே தான் நீங்கள் அவங்கள திட்டி அனுப்புனீங்களே அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. அப்படியா, ஆஹா, இங்கே பாரு சீதா, நீ பேசாமல் இரு, இதை நீ யார்ட்டையும் சொல்லாத. ஏன் அப்படிங்கிறாங்க. இதில் நீ சொல்ல வேணாம், அவனை நான் சும்மா விட மாட்டேன், எங்கள் அம்மா மேலே ஏங்க மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எங்கள் அம்மா மேலே மோதினாங்க, ஆட்டுக்குட்டி மேலே மோதினாங்கிட்ட என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, பாவங்க செல்வண்ணே, அப்படிலாம் அவர் மோதவே இல்லை தெரியுமா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ இதில் தலையிடாத, அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் உள்ளர தள்ளியே தான் தீருவேன் அப்படிங்கிறாரு. ஐயோ லூசாங்க நீங்கள், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை எடுக்க சொன்னதே மாமாவும் அக்காவும் தான் தெரியுமா? என்னது தெரியுமாவா, என்ன சொல்கிற, அப்போ அவங்களுக்கு தெரியுமா? தெரியும் அப்படிங்கிறாங்க. சே, எனக்கு நீ வினைய நீ தான், எனக்கு எதிரியே நீ தான் அப்படிங்கிறாரு. என்னங்க உங்கள் அம்மா பொண்ணு இப்பெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு கத்துறாங்க. ஆஹா, இவகிட்ட இப்படி பேசக்கூடாது, நான் இந்த தான் பேசணும் அப்படின்ட்டு, இங்கே பாரு சீதா, அப்படிலாம் இல்லை சீதா, இங்கே பாருங்க, நான் சொன்னால் சொன்னது தான், நல்லவங்க என்றைக்குமே வீழக்கூடாது, நீங்கள் வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க இல்லையா, அங்கே போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறத வாபஸ் வாங்குறாங்க. இந்த மாதிரி அவரால் எந்த இதுவும் இல்லை, இங்கே பாருங்க ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவும் மீனாவும் கொடுக்குறாங்க. அங்கே ஹையர் ஆஃபீஸர் பார்த்துட்டு, ஓ அப்படியா, அப்பா என்னப்பா உங்கள் அம்மா இவன் தள்ளியெல்லாம் இல்லையாமே இறக்கலையாமே அப்படிங்கிறாங்க. தலையை தொங்க போட்டுட்டு இருக்காரு அருண். சாரி சார், அப்படிதான் சார் ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ ஒத்துக்கிட்டு வந்திருக்கியப்பா, பரவாயில்லையே, நல்ல மனுஷனா மாறிட்டியோ, பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. இல்லை சார், சாரி சார் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லப்பா, உனக்காக ரொம்ப உங்கள் முத்து உன் சகலையா ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு, பாவம் அவங்க அம்மா இறந்துட்டு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு உன்னை பற்றி பெருமையாக பேசினார்ப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அருண் முழிக்கிறாங்க. என்னையா உங்கள் அம்மா இறந்து உனக்கு பதவி உயர்வு கொடுத்துருக்காங்க, உனக்கு ப்ரொமோஷன், போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. என்ஜாய் பண்ணு, இந்தா ப்ரொமோஷன் லெட்டர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு, அம்மா இறந்து நமக்கு இப்படி வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கா அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் வெளியில் வராங்களா, அப்போ தான் பார்க்குறாங்க முத்துவும் மீனாவையும். என்ன பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், முத்து தான் சொன்னார், எல்லாமே அவர் நல்லதான் பண்ணியிருக்காரு, ஏற்கனவே ஒருத்தனை பிடிச்சி இல்லை, அது எல்லாமே நீ தான் பண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் என் புருஷன் சொல்லியிருக்காரு. இப்போ கூட உன்னை காப்பாற்றி உதவி தான் பண்ணியிருக்காரு உன்னோட ப்ரொமோஷன் லெட்டருக்கு. இது புரியாமல் நீ என் புருஷனை உள்ளர தள்ளுவேன்னு பார்க்குற, இனியாவது புரிஞ்சு நடந்துக்கோ, ஏன் அருணு புரிஞ்சுக்க, நீ புரிஞ்சு நடந்துக்கோ அருணு அப்படின்னு சொல்லிட்டு சீதா நாங்கள் கிளம்புறோம் அக்கா, பரவாயில்ல உன் புருஷனை பத்திரமா பார்த்துக்கோ, ஏன்னா அத்தை வேற இல்லையில அப்படின்ட்டு போகிறாங்க. அருண் அப்படியே வெக்கி தலை குனிகிறாரு. முத்து அப்படின்னு கூப்பிட அப்படியே நிமிந்து பார்க்குறாங்க.
என்ன என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைப்பா அப்படின்னு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ருதி ரவியும் மன்னிப்பு கேட்டு வந்துடுறாங்க. எல்லா தப்பும் பண்ணது அவங்க மாமனார் தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை அப்படியே பாராட்டு மலையில தள்ளுறாரு அண்ணாமலை. என் புள்ள புள்ளதாண்டா அப்படின்னு சொல்லல முத்து அப்படின்னு குரல், மாமா அப்படின்னு ஒரு குரல். பார்த்தா சீதாவும் அருணும் வராங்க. அம்மா இறந்து அவருக்கு புத்தி வந்துருச்சுங்க. பார்த்தா வேகமாக வந்து முத்துன்னு கட்டிக்கிறாங்க. என்ன என்னாச்சு என்ன அப்படிங்கல, என்னை மன்னிச்சிருங்க முத்து அப்படிங்கிறாரு. அருண் இருந்துட்டு என்னை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் கூட தாகும் அப்படின்னு காலில் விழுகிறாரு. என்ன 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 சீதா அப்படிங்கல, எந்திரிங்க போதும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க சொல்கிறாங்க. ஆனாலும் அருண் எந்திரிக்கவே இல்லை. மாமா அவர் பண்ண தப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதனால தான் மன்னிப்பு கேட்குறாரு. அட சீதா நீ வேற, எந்திரி வா எந்திரி எந்திரி அப்படின்னு எழுப்பி விட்டுறாரு. உங்களை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் முத்து, எல்லாமே சொன்னாங்க என்னோட உயர் அதிகாரி, எல்லாமே நீங்கள் என்னை பற்றி நல்ல விதமாக சொல்லியிருக்கீங்களா? அவர் இன்னமும் மறுபடியும் இப்போ கூட சொன்னார், என்னால் தாங்க முடியலை, அன்னைக்கு பிடிச்சது எல்லாமே சகலை தான், நான் சும்மா தாங்க விரட்டிட்டு போனேன், அதுக்கப்புறம் அருண் தான் எல்லாம் பிடிச்சாரு, அவர் கொடுத்த ப்ரொமோஷனை கொடுத்துருங்கன்னு நீங்கள் கேட்டதாக அவர் சொன்னார், என்னை மன்னிச்சிருங்க முத்து அப்படிங்கிறாங்க. அப்படியே எல்லாம் நடந்தது பூரா சொல்கிறாங்க. எல்லா தப்பையும் நான் பண்ணிட்டு உங்கள் மேலே பழி போட்டிருக்கேன் அப்படிங்கிறாரு. அட விடுங்க அருண் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிக்கிறாங்க. அண்ணாமலை பார்க்குறாரு, என் முத்து என்றைக்குமே முத்துப்பா அப்படிங்கிறாங்க. விஜயா அப்படியே பார்க்குது. விஜயா ஊரே திருந்திரும், ஆனால் நீ மட்டும் திருந்த மாட்டேல்ல. நான் என்னத்தை திருந்துறது, நான் என்ன பண்ணேன் திருந்துறதுக்கு, அதானே நீ திருந்தாத ஜென்மம், அதை எப்படி திருந்துவ அப்படிங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை அண்ணாமலையாரே, இங்கே திருந்திட்டா விஜயா திருந்திட்டா கதை இல்லை, முடிஞ்சு போயிடும். அதே மாதிரி பார்லர் அம்மாவும் திருந்திட்டா கதை இல்லை. அந்த தெய்வ மகளை அண்ணியா இருந்துட்டு அலப்பி எடுத்தாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும் அலப்பி எடுக்கிறாங்க. டைரக்டரே அந்த அண்ணியார் உனக்கு பிடிக்கல போல இருக்கு, அந்த வீட்டில் வெட்டி விட்டு வேற கல்யாணம் பண்ணி வச்சிங்க பிரகாஷ் அண்ணனுக்கு, அதே மாதிரி இங்கே முத்து அண்ணனுக்கும் வேற கல்யாணம் பண்ணுறீங்களோ இல்லையோ, அந்த பார்லர் அம்மாவை இதுக்குள்ள சேர்த்துறாதீங்க, மனசு ஆறவே ஆறாது இந்த சிறகடிக்க ஆசையில். ஏன்னா முத்துவுக்கும் மீனாவுக்கும் அவ பண்ண கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, மனசே கொதிச்சு போயிருக்குங்க. யாரெல்லாம் இப்படி நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படியும் போகலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க.
உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.